ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கொண்டபாளையம் தக்கான்குளம் பகுதியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகராட்சி கவுன்சிலர் அருணாதி தலைமை தாங்கினார். லோகேஸ்வரி, சரத்பாபு, ராதா வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ திட்டங்களும் வாரி வழங்கியிருக்கின்றார். அவருக்கு நாம் பிறந்தநாள் கொண்டாடுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டின் நலனுக்காக எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதான் ஒரே இலக்கு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதான் ஒரே இலக்கு. ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்போம். எதற்காகவும் நலனை காப்போம்.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, துணைத் தலைவர் பழனி, நகர செயலாளர் கோபி, பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், மாவட்ட அறங்காவலர் உறுப்பினர் பூர்ணிமா ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆயிரம் பேருக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார்கள். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்க என கோஷங்கள் எழுப்பினார்கள். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி கவுன்சிலர் அன்பரசு, மாவட்ட பிரதிநிதி சாசிகுமார், ஒன்றிய கவுன்சிலர் ராமன், யாமின் மற்றும் நகர நிர்வாகிகள் உடனிருந்தனர்.